பயமுறுத்துற நீயே ஏற்கனவே டென்ஷன்ல இருக்க, நீ வேற பயம்.
ஏய், சீரியஸாலுமே வரலப்பா.
நிக்க வச்சு எடுத்து கத்த வைக்கிறதுக்குள்ள என் உசிரியா போய் இப்பதான் வந்துச்சு.
ஏன் Camera video delete recovery in Tamil
ஏய், நான் சொல்றது உனக்கு புரியுதா?
control D. அதனால ஃபுல்லா
அவ்வளோ கண்ணு தெரியும், தேவையில்லாம பேசிட்டு இருக்க, வாய் பேசாத. சத்தியமா நான் சாவ வச்சிருவேன் இப்போ எனக்கு.
ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்க குட்டி ஏஞ்சல். என்னடா இன்னைக்கு ட்ரெடிஷ்னலாக இருக்கேன் அப்படின்னு நினைக்காதீங்க, ஒன்றும் இல்லை, ஒரு ப்ராங்க் வீடியோ தான். பார்த்தா உங்களுக்கே தெரியும். இருங்க, பேக் கேமரா வச்சுட்டு நான் காட்டுறேன். பார்த்தீங்களா, நம்ம வந்து இறக்கிட்டு இருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிப்பில் கேமரா எடுத்து எல்லாமே இறக்கிட்டு இருக்கோம். ஏன் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரெஸ்ஸில் வந்து இந்த காஸ்டியூமில் ஒரு ரீல்ஸ் பண்ணியிருப்பேன். நீங்கள் பார்க்காதவங்க யூடியூப்பில் இன்ஸ்டாகிராம்லலாம் இருக்குது. ஸோ போய் பாருங்கள். அது வந்து நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்தோம்னு சொல்லலாம். ஏன்னா ஃபுல் வீடியோக்கே 3 பிட்டு தான் நாங்கள் எடுக்கல அந்த மாதிரியே இந்த வீடியோவில். ஸோ இதை ரொம்ப நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். சாப்பிடாம கொல்லாமல் எடுத்தோம். அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்த வீடியோ இந்த வீடியோ. அது வந்து டெலீட்டு அப்படின்னா குட்டி என்ன பண்ணுவாங்க, என்னை ஏற்ற சொல்லிட்டு போயிருக்காங்க, வாஷ்ரூம் போயிட்டு வரேன்னாங்க. ஸோ இது டெலீட் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கே தெரியல. ஓ, ஆல்ரெடி ஒரு வாட்டி டெலீட் ஆயிருக்கு பொங்கல் வீடியோ. மறுபடியுமே நாங்கள் பொங்கல் செலப்ரேஷன் வச்சு அந்த வீடியோ எடுத்தோம். இந்த மாதிரி எங்களுக்கு ஆல்ரெடி ஒரு டைம் ஆயிருக்கு. மறுபடியுமே இது செகண்ட் டைம் ஆகுது அப்படின்னா குட்டியால் தாங்கவே முடியாது. ஏன்னா இது வந்து நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தோம்னு சொல்லலாம். அதை வந்து அவங்களோட ஷாக்கிங் எப்படி இருக்குது, என்னை என்ன திட்டுவாங்களா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல, இது எப்படி கொண்டு போகிறதுன்னு தெரியல. ஓகே, வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம கேமராலாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம காட்டுறேன். கேமரா ஃபிக்ஸ் பண்ணிட்டு காட்டுறேன், ஓகேவா? வாய் வரும் வளருது, பயமாக இருக்குது. Okay, wait and see. Okay, நம்ம கேமரா வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். பார்க்கலாம். இதில் எப்படியோ இல்லை, ஏன்னா நம்ம வந்து பென்ட்ரைவில் வச்சுருக்கோம், அதனால் இதில் இருக்காது. 6 மணிக்கு போஸ்ட் போடணும், அவங்க கேட்பாங்க வந்தோடனே.
1 minute later.
ஏத்திட்டியா?
ஆ,
ஏத்திட்டியா? என்ன
என்னன்னே தெரியல, இதில் இல்லவே இல்லை.
ட்ரெஸ்ல எப்படி வேற மாத்திட்டு உட்காந்துட்டு இதெல்லாம் ஏத்தலாம்ல?
அது இல்லை, நீ போய் ட்ரெஸ் மாத்து, நானே கடுப்பில் இருக்கேன்.
ம் ம் ஏத்து.
இது வீடியோவே இல்லைப்பா, இல்லைன்னு சொல்லுது.
என்ன இல்லைன்னு சொல்லு, ஒழுங்கா பாரு. சீக்கிரம் ஏத்துமோ, 6 மணிக்கு போஸ்ட் அடிக்கணும்.
அங்கே பாரு, நம்ம ஏற்காடுக்கு போன வீடியோ தான் இருக்கு. பாரு, ஃபுல்லாக அப்படியே எதுவுமே இல்லை. இதோ நம்ம ஒன்று பேசணும் இல்லையா, வெளியே எங்கள் பார்ட் 2 கூட போடாமல் வச்சுருக்கோமே, அந்த வீடியோ இருக்கு.
ஏ கார்டில் இருக்கிறது தான் இருக்கு, மற்ற எதுவுமே இல்லை,
என்னம்மா என்னாடி விளாடுறியாடி? ஏன்டி பயம்புறுத்துற நீ?
பிளாங்கா இருக்கு.
ஏற்கனவே டென்ஷன்ல இருக்க, நீ வேற பயம்.
ஏய் சீரியஸாலுமே வரலப்பா,
சிப்பு ஒழுங்கா போட்டு பத்தியா பாரு.
நான் ஒழுங்கா தான் போட்டேன்.
இதுதான் என்ன பண்றதுன்னே தெரியலையே. ஒரு காப்பி எப்பயுமே சிஸ்டம்ல வைக்க வேண்டியதானடி.
ஏய் மீனா வரவே இல்லை. நான் நிறைய வாட்டி போட்டேன். நீ பொங்கல் காய்ச்சி பாரு வராமியே அந்த மாதிரி ஆயிடுமோ அப்படின்ட்டு பாரு. நான் தைலெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து உட்காந்துக்கிட்டேன், தலைவலி வந்துருச்சு.
மோ இதுல எல்லாம் விளையாண்டுட்டு இருக்கியாமோ? எவ்வளோ கஷ்டப்பட்டு எத்தனை டேக்கு சின்ன சின்ன பிள்ளைங்களெல்லாம் வச்சு இந்த வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். நீ என்னமோ அசால்ட்டா சொல்லிட்டு இருக்க,
நானும் தான் இது பண்ணனே. நடிக்கிறது எல்லாருக்குமே கஷ்டம்தான், வேற வழி கிடையாது. வரல,
என்னமோ அசால்ட்டா வரலன்ட்டு சொல்ற. சிப்பே காலி ஆயிடுச்சு, எம்டி ஆயிடுச்சுன்ற.
நாளைக்கு இன்னொரு வாட்டி வேணா எடுத்துக்கலாமா?
இன்னொரு வாட்டி எடுக்கணுமா? நீ என்ன விளையாண்டுட்டு இருக்கியாமோ? எவ்வளோ இன்னொரு வாட்டி எடுக்கணும்னா ஐயோ தலைவலி. ஏன்னே அவனுங்களை நிக்க வச்சு எடுத்து கத்த வைக்கிறதுக்குள்ள என் உசிரியா போய் இப்பதான் வந்துச்சு.
Yeah this folder is empty.
உன்னை யார் நான் வந்தாச்சும் ஏத்தி இருப்பல்ல. இப்படி ரெஸ்ட் ரூம் போயிட்டு வர்றதுக்குள்ள எதுவுமே இல்லைன்னா என்ன அர்த்தமோ? சும்மாவா வீடியோ எடுக்கிறதுனா சொல்ல, கஷ்டப்படுறோம்னா நம்மளுமே கொஞ்சம் அசால்ட்டா இருக்கிற எப்ப பாரு. சிப்பு ப்ராப்ளமா
ஏ நான் சத்தியமாலுமே நான் இறக்கிட்டு தான் இருந்தேன். அது என்னன்னே தெரியல, பாதிலே அப்படியே விட்டுருச்சு.
என்ன இருக்கா இல்லன்றியா? என்ன சொல்ற?
இல்லைன்னு தான் சொல்லுது.
என்ன சொல்லுது இல்லைன்னு? அது எப்படி இல்லாம போவோம்? எனக்கு புரியல நீ சொல்றது.
பாரு, கனெக்ட் பண்ணி தானே வச்சிருக்கேன், ஏன் வரல?
இல்லாம எப்படி போவோம்?
கனெக்ட் பண்ணி வச்சிருக்கேன், ஏன் வரல அதை சொல்லு.
ஏய் பயமா இருக்குடி, ஏதாவது பார்த்து பண்றி, செக் பண்றி. எனக்கு பயமா இருக்குடி. வீடியோ இல்லைன்னா என்னடி ஸோ ஏதாவது ஒரு வீடியோ போட்டுருந்தா கூட பரவாயில்லடி. இது தாண்டி நான் ஃபோனில் இது கேமரால எடுக்கிறதே இல்லை. ஃபோனில் எடுத்தா கூட பரவாயில்ல, டிலீட் ஆகாம இருக்கும்.
ஏ நொய் நொயின்னு கத்திக்கிட்டு இருக்காத, நாளைக்கு வேணா இன்னொரு வாட்டி எடுத்து தரேன்.
நாளைக்கு மறுபடியும் எப்படியும் காஸ்டியூம் போட்டு ஃபர்ஸ்ட்ல இருந்து எடுத்துட்டு இருப்பாங்களா?
இப்போ என்ன வாங்கி கொடுத்துட்ட காஸ்டியூம் போடுறதுக்கு? ஓசிலாம் வாங்கி கொடுத்துட்ட பக்கத்து வீட்டில்.
ஏ அப்படிலாம் சொல்லாத. ஓசில கீசில கஷ்டப்பட்டு எடுத்தோம்ல எவ்வளோ அங்க எங்கன்னு
நான் ஒரு முளை பூ வாங்கி கொடுத்துருக்கியா, அதை நான் வாங்கிக்கிறேன் விடு, என்னோட பர்ச்சேசிங்.
இந்த தேவையில்லாதெல்லாம் பேசாத. என்ன எடுத்த வீடியோ போஸ்ட் போடணும். இன்னைக்கு வீடியோவே நம்ம போடுறது இல்லை. ஏற்கனவே ஒரு மாசம் ஆயிடுச்சு வீடியோ அப்லோட் பண்ணியே, சரியா?
ஐயோ உன்கிட்ட வர தலை வலிக்குது எனக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல.
இல்ல வீடியோ இல்லைன்னா என்ன அர்த்தம்?
வீடியோ இல்லைன்னா வீடியோ இல்லைதான்,
எப்படி போகும் சொல்ல? நீ டிலீட் கீலீட் பண்ணிட்டியாடி? அப்புறம் எப்படி போச்சு?
அதான் எனக்கு தெரியல.
ஓ எனக்கு வெறி ஏத்திட்டு இருக்கே இப்போ நீ. நான் டென்ஷன் படுத்தாதவன். ஏற்கனவே வீடியோ போடாம நம்ம ரொம்ப நாளா இருக்கோம்.
இரு யூடியூப்ல வேணா நான்
எப்படி அதெல்லாம் பாப்ப சொல்ல? டீலீட் ஆனது டீலீட் ஆனதெல்லாம் எடுத்துடலாமாடி?
ஒரு வாட்டி பார்த்தல, தெரியல, கேக்குறேன்
சாயந்தரத்துக்குள்ள வீடியோ வந்துருமா சொல்றி?
இரு. கேமரா, நம்ம கேமரா மாடல்,
ஷோ வீடியோ சாயந்தரத்துக்குள்ளே எல்லாம் எடிட் பண்ணி போட்டுற முடியுமா?
கேமரா வீடியோ delete
ஏய்
மறுபடியும் வரத்துக்கு.
Video delete.
ஏய், டெலீட் பண்ணிட்டு ரிட்டன் நம்ம காப்பி பண்றதுன்னா என்னது?
ஓ
ரெக்கவரியா? Camera video, camera video delete recovery in Tamil.
ஏ, நான் சொல்றது உனக்கு புரியுதா?
இருடி ஏதாச்சும்.
Camera video delete recovery in Tamil.
இதெல்லாம் பாக்குறது வேஸ்ட்டுடி, எதுவுமே வராதுடி. நான் சொல்றதை கேளு, வேஸ்டா நீ பார்க்காத, எதுவுமே டீட்டா தான் கிடைக்கும்.
ஏ, டெலீட் ஆன வீடியோவை திரும்ப பெறலாமா?
சும்மா அதெல்லாம் யூடியூப்ல போடுறதெல்லாம் நான் சொல்றதை கேளு. இன்னும் போயிது போல, வா கேமரா எடுத்துட்டு வா, மறுபடியும் கூட எடுத்துக்கலாம் நம்ம வீடியோவை இன்னைக்கு.
இரு, ஆனா வீடியோ எடுத்து வரமாட்டேனே.
ஏன்
எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தேன், எனக்கு தான் தெரியும்.
அதுக்கு என்ன பண்றது? இப்ப வீடியோ டிலீட் ஆயிடுச்சுல.
வெயில இங்க பாரு, இன்னும் அவுக்காத உட்காந்துக்கிட்டு இருக்கேன். இது வேற கண்டாங்கி சேலை, குசுவம் சேலை, இதெல்லாம் கட்டி போட்டு எம்மா என்னால முடியாதுப்பா.
நல்லா எல்லாம் நீ கழட்டாம இருந்ததே நல்லதாவா.
நான் கழட்டி போட்டு வேலைய நான் வரல.
நான் சொல்றதை கேளு, வா போலாம்.
இரு இரு, நாளைக்கு எடுத்துக்கலாம், பேசாத.
ஏ வராதடி எனக்கு.
இப்ப நல்லா
நாளைக்கெல்லாம் எடுக்க முடியாது, கஷ்டப்பட்டு எடுத்த ஒரு வீடியோ கூட இல்லையாடி. அடி பாவி, எப்ப
எல்லாமே இல்லை. ஏ, ஃபைல் மேனேஜர் இருக்குல்ல, அதுல போக சொல்றாங்க.
ஒரு வீடியோ கூட இல்லையா? அப்போ
ஃபைல் மேனேஜர்ல போயிட்டேன்.
ஒரு வீடியோ இருந்தா கூட பாரு, நான் இன்னும் பார்க்க கூட இல்லடி எப்படி எடுத்தேன்னு.
ஏ, நானே பார்க்கல எப்படி எடுத்தோன்னு.
எடிட் பண்ணாதாண்டி அது அழகா இருக்கும். ஐயோயோ ஆசாசியா இருந்தேன்டி நான். போயிட்டு இப்படி வர்றதுக்குள்ளே பார்த்தா இப்படி பண்ணி வச்சிருக்கேன். எவ்வளவு ஆசையா இருந்துச்சு தெரியுமா? நம்ம ரெண்டு பேரும் அதுல நல்லா இருந்தோம் வேற பத்தாதுக்கு. அதுக்குள்ளே டிலீட் ஆயிடுச்சு.
நம்ம ரெண்டு பேர் இல்லை, நான் அழகா இருந்தேன், நான் அழகா இருந்தேன்.
நீ
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
தேவையில்லாத பண்ணாத, நீ தான் ஏதோ பண்ணி வச்சிருப்ப கையை வச்சுக்கிட்டு. இப்ப கேட்டா இல்லன்று
தலை வலி முள்ளுப்பா குட்டி,
எதையாவது பண்ணி இப்ப எடுத்து குடும்பம். சாயந்தரம் ஈவினிங் வேற போஸ்ட் ஒண்ணு தேவையில்லாம டென்ஷன் படுத்திட்டு இருக்காத முனி.
என்னாலலாம் முடியாதுப்பா. இந்தா
முடியாதுன்னா வேற என்ன பண்றது?
இந்தா தள்ளு, கொண்டா தூங்க வச்சு செய்யறேன்.
வாமு எந்திரிச்சு இப்ப வீடியோ மட்டும் எடுக்கலாம். நான் சொல்றதை கேளுமோ, கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்திருப்போம்.
ஐயோ, இப்பதான் ஷட் டவுன் பண்ணேன். நீ போன பாரு, அப்போ கக்கூஸ்ல உட்காந்த பாரு, அப்பத்துல இருந்து இன்னும் வரைக்குமே நான் பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். தள்ளு.
நான் சொல்றதை கேள்வி, இந்த ஒரு வாட்டி வாடி வீடியோ எடுத்துக்கலாம்.
ஐயோ,
ஏய் ஒரு வீடியோ மட்டும் வா, மறுபடியும் எடுத்துக்கலாம் ஃபர்ஸ்ட்ல இருந்து.
ஃபர்ஸ்ட்ல இருந்து எவ்வளோ டேக் எடுப்போமா நீ?
பரவாயில்ல விடு, எடுத்துக்கலாம் விடு.
என்னாலலாம் முடியாது, நாளைக்கு எடுத்துக்கலாம்.
வேற யாரால முடியும்? நாளைக்கெல்லாம் எடுக்க முடியாதுமோ, எந்திரிச்சு வாமோ. நல்ல ரீல்ஸ் தெரியும்.
பசிக்குது, காலைல வந்து சாப்பிடல, எடுத்துட்டு வாயேன்.
சாப்பிடாம கொள்ளாம எவ்வளவு கஷ்டப்பட்டு எடுத்த வீடியோ இப்படி இப்படி கோட்டை விட்டு உட்காந்துட்டு இருக்க.
மயக்கம் வருது. நான் சாப்பாடும் செய்யல, உன்னாலதான் வாங்கி பிரியாணி வாங்கி தரேன்னு சொன்னேன். பிரியாணி வந்துதா?
நான் உனக்காக தானே ஏன் மூடி பண்றேன்.
டேய், நான்
நம்ம ரீல்ஸ்ல எடுக்கிறதுக்கு தானே சாப்பிடாம கொள்ளாம இவ்வளவு கஷ்டப்பட்டோம். அந்த வீடியோ எதுக்கு? இப்ப எனக்கு அந்த வீடியோ வேணும், ஏதாவது ட்ரை பண்ணுமோ.
ரெக்கவரி பண்றேன், வெயிட் பண்ண கொஞ்ச நேரம்.
வேணாம் வா போலாம், நம்ம போய் ரிட்டர்ன். நான் கேமராலாம் எடுக்கிறேன், ரிட்டர்ன் போலாம் வா.
தலைவலி. வந்துரும், வெயிட் பண்ணு.
வராதுடி, ஒரு வாட்டி வாடி ரீல்ஸ் எடுத்துட்டு வரலாம் மறுபடியும், ஒன்றும் கஷ்டம் இல்லை. ஏன் அன்னைக்கு பொங்கலுக்கு மட்டும் டிலீட் ஆனதை மறுபடியும் நீ எடுக்கல போயிட்டு?
அது பொங்கலுக்கு, இது சும்மா நார்மலா தானே ரீல்ஸ் எடுத்தோம்.
நார்மலா இருந்தாலும் ரீடேக் வீடியோ எவ்வளவு கஷ்டப்பட்டு எடுக்கிறோம், அதெல்லாம் உனக்கு தெரியல.
கஷ்டம்தான், வேற வழி இல்ல.
என்ன வழி இல்ல? ஒன்னும் இல்ல, காஸ்டியூம் ஒண்ணும் நீ மாத்தல இல்ல.
காஸ்டியூம் மாத்தினா கூட கஷ்டப்படல. இப்ப என்ன மாத்திட்டேன்னு நீ இப்ப பண்ற? வா, நான் போய் லைட் செட்லாம் செட் பண்றேன், நீ வா போலாம். ஒன்றும் கிடையாது, வா. ஃபர்ஸ்ட் பொய்து போறதுக்குலாம் நம்ம வெளியே டேக்லாம் எடுத்துட்டு வந்துடலாம் வா. அவனும் எடுத்து கொடுப்பானுங்க, பசங்களும் இருக்கானுங்க, லீவு தானே இங்க வா.
நான் வரல,
வரலன்னா அதை இப்போ தப்பு ஓ மேல இருக்குது. இப்போ நீ வரமாட்டேன்னா என்ன அர்த்தம்?
நான் delete பண்ணல. இந்த லேப்டாப் இது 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 பண்ண ஃபால்ட்டு.
எனக்கு தெரியாம உடச்சிடாத இப்போ. நான் உன்னோட பொறுப்புல தான் விட்டு போனேன். நீ அதை அது என்ன பண்ண எனக்கு தெரியல.
இந்த சிப்பை மீனை துட்டு கொடுத்து வாங்கு, நீ உருப்பிடுவ.
ஒன்னே பொண்ணு கெட்டு போல வா போலான்னு சொன்னேன்.
அழுத்தி புடிச்சுக்கிற ஒன்னத்துக்கும் பிரயோஜனம் இல்லை.
இப்ப என்ன உனக்கு? இப்ப நீ வந்து இப்ப எனக்கு எடுத்து கொடுக்கணும் மோ.
ஆர்டர் போட்டியா சாப்பாடு?
இப்ப வர முடியுமா வர முடியாதா? மோ தேவையில்லாம பண்ணிட்டு இருக்காத நீ. இப்ப நீ எந்திரிச்சு வா போலாம்.
பசி வேற எடுக்குது. இரு.
உன் வீடியோ இல்லாம எப்படிமோ போடுறது நம்ம வீடியோ.
ஏய், நான் ஒரு வீடியோ எடுத்து வச்சிருந்தேன்ல, நேற்று கூட எடுத்தேனே நானு. தலுக்கா வந்த சிலுக்கா நீ நைட்டிய தம்மாட்டுக்கு பிஞ்சு என் நெஞ்சு அதில் பேர்டு ஏத்துற
Flashback.
Of தான் காமிச்சேன்.
அந்த பாட்டு எடுத்தோம்ல, அதை நான் எந்த மட்டும் சோலோவா போட்டுக்கிறேன்.
அவ்வளோ கஷ்டப்பட்டோம், கொஞ்சமாச்சும் உனக்கு ஃபீலிங் இருக்குதா?
ஃபீல் பண்ணி என்ன பண்ண போற? போயிருச்சு, அவ்வளவுதான்.
என்ன போச்சுன்னா வா, இருக்கிறோம் நம்ம உயிரோட இருக்கோம், வா எடுக்கலாம் போய்.
நாளைக்கு எடுத்துக்கலாம், டயர்டா இருக்கு.
நாளைக்கெல்லாம் மறுபடியும் காஸ்டியூம் போட முடியாதுடி என்னால. மறுபடியும் மறுபடியும்லாம் இன்னைக்கு ஒரு நாள் காலை எப்போ மதியம் ஆரம்பிச்சு இப்போ வரைக்குமே உட்காந்துட்டு இருக்கோம்.
ஏய், இப்ப எடுக்க முடியாதுன்னு நான் சொல்லிட்டேனா?
ஒரு நாள் ஃபுல்லா இந்த வீடியோ எடுத்துட்டு உட்காந்துட்டு இருப்பாங்களா?
நான் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேனா? முடியாதுன்னா முடியாதுதான்.
என்ன முடியாதுன்னா ஒரு நாள் ஃபுல்லா இந்த வீடியோ எடுப்பாங்களா உட்காந்துட்டு?
இருட்டிருச்சு, இதுக்கு மேல என்னத்த எடுக்க போற?
இருட்டுனா என்ன? வா நான் லைட் பிடிக்கிறேன் வா, பசங்களை வச்சு லைட் பிடிக்க சொல்றேன் வா.
முடியாது. ஆஹா, அவனுங்களா டியூஷன் போகணுமா,
போக மாட்டானுங்க இன்னைக்கு லீவு சண்டே, வா போல வா.
வெளில போகணுமா? ஏய்,
நான் சொல்றதை கேளு, நான் டென்ஷன் படுத்திட்டு இருக்காத நீ. இப்போ நான் செம டென்ஷன் ஆயிடுவேன், உடச்சிரும் எல்லாத்தையும்.
நான் வரலன்னா வரல.
வா போல வா. வாமோ,
ஏ, என்னால உடம்பு முடியல குட்டி, டயர்டா இருக்கு.
எனக்கும் தாண்டி உடம்பு இல்ல, நானும் தான் உடம்பு முடியாம இருக்கிறேன்.
இந்த மாதிரி பட பட பட
நான் மட்டும் இப்ப போய் எடுக்கல. வீடியோ எத்த வீடியோ எல்லாத்தையும் டீட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்கேன். வேணுமே என் கூட எடுக்க பிடிக்காம எதாவது பண்ணி வச்சிருக்கியா என்ன?
பட படன்னு இருக்கு உடம்பு. நான் பண்ணனா?
அப்ப யார் பண்ணது?
ஓ, அப்போ உன் கூட பிடிக்காதனால நான் delete பண்ண நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்ப என்ன பண்ண வர்றதுக்குள்ளே?
சரி விடு,
என்ன சரி விடுனா கஷ்டப்படுறதெல்லாம் தெரியலையா உனக்கு? வீடியோ delete ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்க உட்காந்து. இதுல வேற உனக்கு காஸ்டியூம் வேற, பூ வேற. வா சீக்கிரம் எந்திரிச்சு வா, லைட் செட்லாம் நான் எடுத்து வைக்கிறேன் வா. என்ன டென்ஷனை படுத்தாத போயிது போதுமோ, வாங்க போலாம் எந்திரிச்சு எடுக்கலாம் வா டக்குன்னு.
உங்ககிட்டலாம் பேசுறதே தப்பு,
ஒன்னும் கெட்டு போல இப்போ, ஒன்றும் சண்டை போடுறதெல்லாம் வேஸ்ட் இப்போ ரெண்டு பேருமே. இல்லைன்னா அண்ணா கிட்ட கேட்டு பாரு வீடியோ ரிட்டர்ன் எடுக்கிறது எப்படின்னு.
நீ கேட்டுக்கோ.
நான் எப்படி நீ சாட் பண்ணி அவர்கிட்ட கேளு, அண்ணா இந்த மாதிரி வீடியோ ஒன்று எடுத்தோம்னா delete ஆயிடுச்சுன்னா எப்போ நான் ரிட்டர்ன் எடுக்கிறதுன்னு கேட்டுப்பாரு, அவர் சொல்லுவார் ஐடியா. இந்த மாதிரி கேமரால
ஆஹா, ஒன்னுத்துல இருக்கும்னு சொன்னார்ல அன்னைக்கே பொங்கல் வீடியோக்கு, அதுல இல்ல போய் பாத்துட்டேன், அதுல இல்ல பாத்துட்டேன் டெலிட்டு.
இருந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டு.
சும்மா பேசுனதே பேசிக்கிட்டு இருக்கேன் 24 மணி நேரம்.
சரி வா கேமரா எடு வா போலாம் மறுபடியும் வா, இல்லை எடுத்து வச்சுட்டு வா போல வா.
நான் வரல, எனக்கு டயர்டா இருக்கு. எப்பா நான் வரலப்பா.
நீ வராம வேற யாருமோ வருவாங்க வாயாமோ, ஏன் இப்படி டென்ஷன் படுத்திட்டு இருக்க நீ என்ன?
வீடியோ கஷ்டப்பட்டு எடுத்திருக்கோம், அது போயிடுச்சுன்னா ரிட்டர்ன் கஷ்டப்பட்டு எடுக்கணும்ல. பரவாயில்ல வா, எவ்வளோ கஷ்டப்பட்டோம் வா. இது என்ன கஷ்டத்தோட கஷ்டத்தை எடுத்துட்டு போயிடலாம் வா, ஒன்றும் கெட்டு போகல. இப்போ நாம ரெண்டு பேருமே காஸ்டியூமும் கழட்டல, ஒன்றும் இல்லை வா, எந்திரி வா.
நான் வரல.
தேவையில்லாம என்ன டென்ஷன் படுத்திட்டு இருக்காது இப்போ.
வரல.
உன்னாலதான் வீடியோ போச்சு. நான் வரலன்னா என்ன அர்த்தம்? நான் மட்டும் தனியா போய் எடுக்க முடியுமா?
எனக்கு பிடிக்கல அவன் கூட எடுக்க.
என்ன எந்திரிச்சு வா, தேவையில்லாம பண்ணிட்டு இருக்காது இப்போ.
ஆ, எதுக்கு அடிக்கிற?
நீ எதுக்கு அப்படி பண்ணிட்டு இருக்க?
நான் எடுக்கல.
நீ எடுக்கலாம், வேற யார் எடுப்பா?
இப்ப அடிச்சல, அதுக்கே எடுக்க மாட்டேன்.
சரி வா, என்ன நான் வீடியோ போயிடுச்சுன்ற டென்ஷன்ல இருக்கமோ.
முடியாதுன்னா முடியாது,
எவ்வளவு சூப்பரா எடுத்தோம், எவ்வளவு அழகா உட்காந்து பக்கத்துல எல்லாம் எடுத்துட்டு இருந்தோம், எவ்வளவு அழகா இருந்துச்சு அந்த வீடியோ.
முடியாதுன்னா முடியாது. இப்ப எதுக்கு என்ன அடிச்ச? இப்ப என்ன எதுக்கு அடிச்சேன்னு கேட்டேன். இப்ப என்ன எதுக்கு அடிச்ச?
அது இல்லைன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்?
வீடு இல்லைன்னா அடிச்சிருவியா? கொலை பண்ருவியா?
எந்திரிச்சு வா போலாம். சரி வா, எந்திரிச்சின்னு சொன்னோம், வா போலாம். சரி எந்திரி வா போலான்னு சொன்னேன்.
நான் வரல, வரல,
வரலன்னா என்ன அர்த்தம்? எனக்கு தலை ஏற்கனவே வலிக்குது. இப்ப நீ டென்ஷன்
எனக்கு பிடிக்கல,
பிடிக்கலன்னா என்ன அர்த்தம்? இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்த, வீடியோ எடுக்கும் போதெல்லாம் தெரியல. வீடியோ இல்லை இப்போ நம்ம போடுறதுக்கு போஸ்ட் போடுறது எதுவுமே இல்லை. அது ஒண்ணு என்ன அந்த வீடியோ பிடிக்கல?
எனக்கு அது பிடிக்கல அந்த வீடியோ. நான் தான் டெலிட் பண்ண போதுமா? எனக்கு பிடிக்கல.
என்னது நீ டிலீட் பண்ணிட்டியா?
ஆமா,
ஏன்டி டிலீட் பண்ண நீ?
எனக்கு பிடிக்கல அந்த வீடியோ பார்த்தா.
ஏன்டி எடுக்கும் போதே சொல்லியிருக்கலாமேடி. காலையில இருந்து நம்ம கஷ்டப்பட்டு எடுத்தோம், எல்லாமே பண்ணோம், அதெல்லாம் சொல்லியிருக்கலாமே காலையிலே. நீ ஏன் எடுக்கிற?
என்னன்னு தெரியல, எனக்கு பிடிக்கல.
காலையில இருந்து சொல்லியிருக்க வேண்டியதானடி. டென்ஷனை படுத்தாத.
எனக்கு பிடிக்கல, ஆனா நான் டெலீட் பண்ணிட்டேன்.
என்ன பிடிக்கல உனக்கு? என்னத்துக்கு டிலீட் பண்ண நீ?
எப்பா நான் ட்ரெஸ் மாத்துறேன்,
கேட்டுட்டு இருக்க, நீ பாட்டுல போயிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? ஏய் நம்ம அதுக்காடி கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்தோம். இல்லை என்ன நீ என்ன எனக்கு என்ன பண்றேன்னு எனக்கு புரியல. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த வீடியோ காலையிலேருந்து எடுக்கிற வரைக்கும் சொல்லலை பிடிக்கலன்னு, எடுத்து டிலீட் பண்ணிட்டேங்கிற.
இன்னும் வரல போல
ஏன் டிலீட் பண்ண அப்படி?
ஜொமேட்டோக்காரன்.
எவ்வளவு கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்தோம். உன்னதான் பேசிட்டு இருக்கேன்.
எனக்கு அந்த வீடியோவே பிடிக்கல, நல்லாவே இல்லை.
பிடிக்கலன்னா என்ன அர்த்தம்? அப்ப எடுக்காம சொல்லி தொலைஞ்சிருக்கேன். எடுக்காம சொல்லி நான் எடுத்திருக்க மாட்டேன்னு.
ஏய், எதுக்கு சும்மா அடிக்க வர? எனக்கு பிடிக்கல, நான் டெலீட் பண்ண. உனக்கு என்ன?
டென்ஷன் படுத்தாதாமோ. வா ஒழுங்கா வீடியோ எடு.
ஆல் டெலீட் பண்ணிட்டேன், கண்ட்ரோல் டி கொடுத்துட்டேன். அதனால ஃபுல்லா போ. ஆ ஆ
அவ்வளோ அவ்வளோ பண்ண தெரியலடி உனக்கு. கண்ட்ரோல் டி கொடுத்தேன்னு சொல்றேன். நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கல கண்ட்ரோல் டி கொடுக்காது கொடுக்காதுன்னு. அது எதுக்கு கொடுத்தா? அது கொடுத்தா டிலீட்னு உனக்கு தெரியாதா? ஆல் டிலீட் ஆயிடும்.
தெரியும், அதனால தான் கொடுத்தேன்.
வேணுமே பண்ணியிருக்கல நீ.
ஆமா, எனக்கு அந்த வீடியோ பார்த்தா பிடிக்கவே இல்லை, அதனால பண்ணிட்டேன்.
என் கூட தான் உன்னை பார்த்தா பிடிக்கல, நான் குடும்பம் நடத்தல.
எனக்கு தான் உன்னை பார்த்தா பிடிக்கல. ஆ
தேவையில்லாம பேசிட்டு இருக்க, வாய் பேசாத. சத்தியமா நான் சாவ வச்சிருவேன் இப்போ. எனக்கு டென்ஷன் படுத்தாத,
ஏய், பூவை கசக்காத. நாளைக்கு என்ன ரீல் பண்றது?
தலை வலி, டென்ஷன் படுத்தாத.
பூவை கசக்குனா உங்க அப்பா வாங்கி தராரு நாளைக்கு ரீலுக்கு.
யார் யார் வாங்கி கொடுத்தா? நான் தான் வாங்கி கொடுத்தேன், நான் தான் வாங்கி கொடுக்குறேன்.
உங்க வேற இதுக்கு. சி, நல்லா
மோ டென்ஷன் படுத்தாதடி, எனக்கு வெறியா வாடி எடுக்கலாம், இன்னும் டைம் போகலடி. இப்ப சண்டை போடுற நேரத்துக்கு போகலாம் வாடி. எனக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கோடி.
வீடியோ இல்லாம நம்மளே கஷ்டப்பட்டுட்டு இருக்க, டீல் பண்றேன்.
கெஞ்சி.
என்ன கெஞ்சி, என்ன கெஞ்சி, என்ன கெஞ்சி, என்ன கெஞ்சி, என்ன கெஞ்சி, என்ன கெஞ்சி கெஞ்சி நீட்டு இருக்க?
ஏய் உடம்பு சரியில்ல, அடிக்காத, அடிச்சிருவேன்.
அப்புறம் எதுக்கு இந்த ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க? உனக்கு எது காஸ்டியூம்லாம்?
கெஞ்சு கெஞ்சு.
என்ன கெஞ்சி? எல்லாம் பிச்சு போட்டுருவேன் சத்தியமா, எல்லாத்தையும் கழட்டி போட்டுருவேன். டென்ஷன் பார்த்தா எல்லாம் உடச்சிருவேன்.
எதுக்கு அடிக்கிற?
என்னத்துக்கு நீ இப்படி பண்ற?
நீ எதுக்கு அடிக்கிற?
எடிட் பண்ணி டைம் ஆகுதுல்ல. இப்போ நீ உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு எவ்வளவு டைம் ஆயிடுச்சு பாருங்க. இப்போ எப்போ எடிட் பண்ணி எப்போ வீடியோ போடுறது?
நாளைக்கு கூட போட முடியாதுதான்.
நாளைக்கெல்லாம் போட முடியாது.
வீடியோவே இல்லையே, மீன் எப்படி போடுவ?
அதான் சொல்றேன், வா எடுக்க போலாம். எடுக்கலாம் வா, எந்திரி வா, போல வா.
ஏன் எடுக்கணும்? 10 வாட்டி எடுப்பியா வீடியோவை?
பரவாயில்ல அம்மு, டீட் ஆயிடுச்சுன்னா இப்ப என்ன பண்றது?
லூசா நீ?
இப்ப தீபாவளிக்கே ஏதாவது ஒரு வீடியோ எடுக்கிறோம், டீட் ஆகலாம், மறுபடியும் பட்டாசு கொளுத்தி எடுக்கிறதுல எங்க இருக்குது?
வீடியோ இருக்கு, என்கிட்ட இருக்கு,
எதுக்கு இப்படி பண்ற அப்போ நீ? என்ன பண்ண வீடியோவை
என் போன்ல.
சிஸ்டம்ல இருந்து டீல் பண்ணிட்டியா?
சிஸ்டம்ல வீடியோவே இல்லையே.
வேற எங்க இருந்து என்னடி பண்ண? இருக்கா இல்லையாடி?
ஏய் காப்பி பண்ணி என் போன்ல வச்சுட்டேன்.
ஏ நீ என்ன பயம் கொடுத்தாதம்மு, நான் பலான்னு அடிச்சுவ. நீ கஷ்டப்பட்டு எடுத்து எங்க இல்லன்ற இருக்கின்ற என்ன டென்ஷன் படுத்திட்டு இருக்கியா?
இப்ப எதுக்கு கத்துற? வீடியோ இல்ல
இருக்கா இல்லையான்னு சொல்றீ, விளையாடாத.
இல்ல. இப்ப எதுக்கு கத்துற? வாலி மொக்கார நான் தான் கத்தணும் இந்த வீட்டுல.
என்னத்துக்கு நீ கத்துவ? வீடியோ எவ்வளவு கஷ்டப்பட்டு எடுத்தோம், வீடியோல விளையாண்டுட்டு இருக்கில்ல நீ. ஒரு
ஏய் இறக்கிட்டேன், என் போன்ல இருக்கு. என் போன் பிராங்க் வீடியோல எடுத்து வச்சிருக்கேன்.
எதுக்கு உனக்கு இந்த வேலை? என்ன சும்மானா டைம் பாஸ்னா?
சும்மா டைம் பாஸ், போர் அடிக்குது, உன்னை வச்சு எதுனா பண்ணணும்.
அதுக்கு வீடியோ டிலீட் ஆயிடுச்சுனா நீ சொல்லுவ.
ஆமா, ஆல்ரெடி அந்த மாதிரி ஆயிருக்குல. உன்னோட பதட்டம், உன்னோட கஷ்டங்கள் இதெல்லாம் நான் பார்த்திருக்கேன்.
என்ன கஷ்டம்? நம்மளே வீடியோ போடாம உட்காந்துட்டு இருக்கோம், இதுல வந்து நீ வீடியோ போயிடுச்சு அது போச்சுன்னு சொல்லிட்டு இருக்க.
சரி ஓகே ஓகே, கேமரா பாரு,
வெறி ஏத்தாத, நீ அமைதியா இருமோ, தேவையில்லாம இதெல்லாம் வீடியோ எடுத்துட்டு கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறோம், அதுல எல்லாம் போய் விளையாடுற பத்தியா?
கேமரா.
உனக்கு கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சியே இல்லை தானே? ஆனா உண்மையுமே டீட் ஆயிடுச்சுன்னா மண்டை கிண்டெல்லாம் உடஞ்சிருக்கும்.
அதை இறக்கிட்டேன்.
இப்ப எனக்கு எடுத்து நீ ஃபர்ஸ்ட் காட்டு.
வீடியோ எப்படி இருந்துச்சு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
நீ போனை எடுத்து ஃபர்ஸ்ட் எனக்கு காட்டு, வீடியோ இருக்குதானே.
வீடியோ இருக்கு இருக்கு சொல்லிட்டல,
எனக்கு பயமா இருக்கு, நீ என்ன டென்ஷன் படுத்தா மறுபடியும் எடுக்க முடியாது தெரியும்ல. இப்ப யாருமே நம்ம கூட இல்லாம நம்ம எடுத்திருக்கோம்.
அங்க பாரு. சரி, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒரு வீடியோ நோட்டிபிகேஷன் வரும்.
எப்படிலாம் எடுக்கிறா பாருங்க பிராங்க் வீடியோ.
அவங்களுக்கு வீடியோ இல்லைன்னு நம்பிட்டு இருக்காங்க. ஆனா வீடியோ நான் இறக்கி என் போன்ல வச்சிருக்கேன். சரி ஓகே, பாய்.
டாடா பாய்.